வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ராகு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்தவர் இப்போ மூன்றாவது இடத்துல பிரவேசிக்கிறார். கேது பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாவது இடத்துக்கு பிரவேசிக்கிறார். அதனால் உங்களுடைய சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் ரொம்ப அனுகூலமாக அமையும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பொதுவெளியில் ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பொருளாதாரம் முன்னேற்றமாக அமையும். பண வரவு தாராளமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் அனுகூலமான பலன்களை தரும். எடுக்கும் முயற்சிகளிலெல்லாம் வெற்றியை எதிர்பார்க்கலாம். வீண் செலவுகள், வீண் விரயங்கள் இதெல்லாம் குறையும். சிலர் சுப காரியங்கள் பொருட்டு சுப செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். பழைய கடன்களால் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக போகும். வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள், நகை ஆபரணம்லாம் வாங்கி சேர்க்க சிறந்த காலம் இது. குடும்ப சூழ்நிலை குடும்ப சூழ்நிலை வந்து முன்னேற்றமாக அமையும். குடும்பத்தில் உள்ளவங்களோட அந்யோன்யம் கூடும். சந்தோஷமான அமைப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக அமையும். தாம்பத்திய சுகம், சயன சுகம் சிறப்பாகவும் சந்தோஷமாக அமையும். தொழில் தொழில் வந்து நல்ல முன்னேற்ற பாதையில் போகுங்க. சிலர் புதிய தொழிலெலாம் வந்து ஆரம்பிக்க வாய்ப்புகள் அமைஞ்சு துவங்குவாங்க. தொழிலில் இவ்வளோ காலம் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகி ஒரு ஸ்பீடப் ஆகும். பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அது வியாபாரமாகட்டும் உற்பத்தி தொழில் செய்கிறவங்களுக்கு மிகவும் முன்னேற்றமான காலம் இது. விவசாயிகளுக்கு விளைச்சல் பெருகும். இந்த ஆண்டு மழை வளம் அதிகமாக இருக்கும். மழை அதிகம் பெய்யும் காரணத்தினால காலத்தை உணர்ந்து பயிர் செய்வது சிறப்பு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் அனுகூலமான நேரம் இது. அவர்கள் கலைத்துறையில் செய்யும் தொழில் வந்து ஏற்றத்தை உண்டு பண்ணும். உத்தியோகம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். எதிர்பார்த்த பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும். அதே போல் இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு எதிர்பார்த்த வகையில் இடமாற்றம் கிடைப்பதுங்கிறது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அமையாது நார்மலாக. இந்த காலகட்டத்தில் அவங்க எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைத்து சந்தோஷத்தை அனுபவிப்பார். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பில் நற்பெயர்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் உத்தியோகத்தில் வந்து அதிகமாக உழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கால நேரம்லாம் பார்க்காம வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வீடு மனை வீடு மனையை பொறுத்தவரையிலும் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் யோகமான காலம்தான் இது. லாபகரமாகவும் இருக்கும். ரியல் எஸ்டேட், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம் இது. வீடு பராமரிப்பு செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வாகனம், சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் உள்ளது. பழைய வாகனம் வச்சுருக்கவங்களுக்கு பராமரிப்பு செலவெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். சிலர் தொழில் முறை வாகனங்கள் வாங்கி தொழிலை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமையும். உடல்நிலை உடல்நிலையை பொறுத்தவரையிலும் முன்னேற்றம் காணப்படும். முன்னாடி இருந்து வந்த தொல்லைகள்லாம் தொல்லை தொந்தரவெல்லாம் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். பழைய நோயெல்லாம் தீர்ந்து அதுக்கு தீர்வு ஏற்படும். சிலருக்கு மூட்டு வலி, கால் வலி, ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் மொத்தத்தில் வந்து மருத்துவமனை, மருந்து செலவு இதெல்லாம் வந்து மிகவும் குறைவான காலகட்டம் இது. சுப காரியங்கள் பொருட்டு சுப செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தடைபற்ற சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். சிலருக்கு புத்திர பாக்கம் தடைபட்டிருந்தவங்களுக்கு புத்திர பேறு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் செஞ்சால் வாழ்க்கை மேலும் சிறப்புறும். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சிருங்க. கல்வி கல்வி நல்ல முன்னேற்றம் காணப்படும். சிலர் படிப்பிற்காக வெளிநாடு சென்று படிக்க வேண்டிய வாய்ப்புகள் அமையும். படித்து முடித்தவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை அமையவும் வாய்ப்புகள் உள்ளது. கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு ஆதாயத்தோட முடிவுக்கு வரும். இதில் முக்கியமாக சமாதான பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முடிவுகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நண்பர்கள் சொந்தங்களால் ஆதாயமும் ஆதரவும் தக்க சமயத்தில் நல் உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். தனுசு ராசிக்கான பரிகாரங்கள்: அரச மரத்தடி விநாயகர் அல்லது வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கிற விநாயகருக்கு சூரிய உதயத்திலோ கேதுவுக்கு உகந்த யமகண்ட நேரத்திலோ தீபமேற்றி வழிபாடு செய்து வலம் வர சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இன்னும் சிறப்புறும். அதுபோல் சனிக்கிழமையில் வந்து அன்னதானம் பண்ணிங்கன்னா கேதுவுக்கான பிரீத்தியாக அமையும், சிறப்பு. நன்றி, வணக்கம்.